கோடைக்காலம் வந்துடுச்சு, கவனமாக இருக்க வேண்டும் என வில்லுப்பாட்டு மூலம் பாடல் பாடி பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி வரும் சங்கரன் கோவில் வில்லிசை குழு. தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவில் அருகே உள்ள வடக்கு அழகு நாச்சியார்புரம் கிராமத்தை சேர்ந்த மாரியம்மாள் வில்லிசை கச்சேரி என்ற குழுவினர் அவ்வப்பொழுது சமூக நலம் சார்ந்த பாடல்களை வில்லுப்பாட்டு மூலம் பாடி பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருவது வழக்கம். அந்த வகையில் இதற்கு முன்பாக கொரோனா காலங்களில் பாதுகாப்பாக இருப்பது, மின்சாரத்தை எவ்வாறு கையாள்வது, புயல், வெள்ளம் உள்ளிட்ட மழைக்காலங்களில் எவ்வாறு செயல்படுவது என பல பாடல்களை வில்லிசை மூலம் பாடி புகழ் பெற்றவர்கள். தற்பொழுது கோடைக்காலம் வந்துவிட்டதால் கோடைக்காலத்தில் மனிதன் எவ்வாறு செயல்பட வேண்டும் என வில்லிசை மூலம் பாடல் பாடியது சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. அந்த பாடலில் கோடைக்காலம் வந்துடுச்சு என்ற வரிகளுடன் ஆரம்பிக்கும் பாடல் பொதுமக்கள் கோடைக்கால வெயிலை எவ்வாறு சமாளிப்பது மற்றும் இயற்கையான இளநீர், நீர், மோர் அதிகமாக பருக வேண்டும் என பாடல்களின் வரிகள் இடம்பெற்றுள்ளது.
மாசா மிராண்டா குடிக்காதீங்க, மோரு கரும்பு சாறு குடித்திடுங்க.
சீரக தண்ணி குடிச்சிடுங்க, கம்மங்கேப்ப கூழு குடிச்சிடுங்க.
நீங்க சீரக தண்ணி குடித்திடுங்க, கம்மங்கேப்ப கூழு குடித்திடுங்க.
சப்போட்டா, ஆரஞ்சாப்பிள், மாதுளை, வெள்ளரிக்காய், வெயிலுக்கு இதமாகும் சுகமாகுங்க. இந்த மாரியம்மா வில்லு பாட்டில் சொன்னேனுங்க.
இந்த வெயிலுக்கு இதமாகும் சுகமாகுங்க. மாரியம்மா வில்லு பாட்டில் சொன்னேனுங்க.
கோடை காலம் வந்துருச்சு, வந்துருச்சு, மக்கள் கவனமாக இருக்க வேண்டும், இருக்க வேண்டும்,
வந்துருச்சு. இருக்க வேண்டும்.
ஜீன்ஸ் பேண்ட் போடாதீங்க, பருத்தி கதராடை அணிந்திடுங்க.
நீங்க ஜீன்ஸ் பேண்ட் போடாதீங்க, பருத்தி கதராடை அணிந்திடுங்க.
துரித உணவு வேண்டாமுங்க, சுரக்காய் தக்காளி சேர்த்திடுங்க.
துரித உணவு வேண்டாமுங்க, சுரைக்காய் தக்காளி சேர்த்திடுங்க.
சிப்ஸ் வகை வேண்டாமுங்க, நொங்கு மலை நெல்லி சேர்த்திடுங்க.
சிப்ஸ் வகை வேண்டாமுங்க, நொங்கு மலை நெல்லி சாப்பிடுங்க.
எலுமிச்சை நன்னாரி பதநீர் குடிச்சிடுங்க. பழைய சோறு சின்ன வெங்காயம் வெயிலுக்கு இதமாகும் சுகமாகுங்க. மாரியம்மா வில்லு பாட்டில் சொன்னேனுங்க.
இந்த வெயிலுக்கு இதமாகும் சுகமாகுங்க. மாரியம்மா வில்லு பாட்டில் சொன்னேனுங்க.
கோடை காலம் வந்துருச்சு, வந்துருச்சு, மக்கள் இருக்க வேண்டும், இருக்க வேண்டும், சும்மா சுத்தாதே, திரியாதே, வீணாக வெளியேறாதே.
வந்துருச்சு. இருக்க வேண்டும்.
அரிப்பு வரும், அலர்ஜி வரும், வந்த பின்னே வருந்தாதே. கோடைக்காலம் வந்துருச்சு, ஆமா வந்துருச்சு.
வந்துருச்சு, மக்கள் கவனமாக இருக்க வேண்டும், இருக்க வேண்டும், இருக்க வேண்டும்.
நீங்க இருக்க வேண்டும்.